உங்களுக்கான முதல் இரண்டு வார்த்தை வந்து என்ன அப்படின்னு, நம்பிக்கை வைத்தவர்களே பின்னால் குத்தும் நிலை வரும். இப்போதான் மாறி இருக்கு சனி. ஆனால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பிக்கை வைத்தவர்களை பின்னால் குத்தும். விழிப்புடன் சஃபயர் அப்படிங்கிற போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. உங்கள் ஜாதகம் பார்த்து அட்வைஸ் வாங்கிட்டு போட்டுக்கோங்க. போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அடுத்ததாக உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல சக்சஸ். ஏன்னா கும்பராசி பொறுத்தளவுக்கு சாதாரண ராசி இல்லை. கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி இருக்குது, சதய நட்சத்திரம் கும்பராசி இருக்குது, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி இருக்குது. இந்த கும்பராசி பொறுத்தளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சதுனால இந்த விவாகரத்து, இந்த திருமணம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்கள், விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு. நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம்.
சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு 3 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது அது செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார், அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்வாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் 12 ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா கும்பராசி நேயர்களை, உங்களுக்கான முதல் 2 வார்த்தை வந்து என்ன அப்படின்னு, நம்பிக்கை வைத்தவர்களே பின்னால் குத்தும் நிலை வரும். இப்போதான் மாறி இருக்கு சனி. ஆனால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பிக்கை வைத்தவர்களை பின்னால் குத்தும், விழிப்புடன் இருங்கள். இதுதான் நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இப்போதான் சில வக்கரகதி, சனி வக்கரகதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் முதல் விஷயம். வேலை திட்டங்கள் திரும்ப செல்லும். சில நேரத்தில் நீங்கள் போட்ட திட்டங்கள் சில சில நேரத்தில் சக்ஸஸாக வராது, கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோன்னே கணவன் மனைவி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறைந்து சில சில விஷயங்கள்லாம் பேசி முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும், நன்னா இருக்கும். காதலில் எதிர்பாராத துரோகம் இருக்கும். அதே போல் வழக்கு தொடர்பான வழக்கு, சொத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வாடகை, சொத்துக்களில் வருவாய் குறைவு. இப்போ நீங்கள் ஒரு பில்டிங் வச்சுருக்கீங்க, ஒரு 10 இடத்துலேருந்து வாடகை வருது, ஒரு 5 இடத்துலேருந்து வாடகை வருதுன்னு சொன்னால் இனிமேல் அந்த வாடகையெல்லாம் கம்மியாகிடும். சில விஷயங்கள்லாம் கம்மியாக போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கும்போது கும்பராசி பொறுத்தளவுக்கு மன அழுத்தமும் தலைவலியும் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கும்பராசி பொறுத்தளவுக்கு உங்கள் ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை பார்த்து இந்திர நீலம்னு சொல்லுவாங்க. இந்திர நீ ப்ளூ சஃபயர் சொல்லுவாங்க, அதுலேயும் இந்திர நீலம்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப விசேஷமானது. அது நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நடு விரலில் தான் போட்டுக்கணும். இந்த விரல் சொல்கிறோம் இல்லையா, இந்த விரலில் நீங்கள் போட்டுக்கணும். இது வந்து ரொம்ப விசேஷமான இது வந்து என்ன, ஏன் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா குருமேடு, இது வந்து சனிமேடு, இது காமன் ஃபிங்கர், இது வந்து புதன் மேடு. ஸோ இதில் வந்து கைரேகை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடு விரல் தான் வந்து மிடில் ஃபிங்கர் தான் வந்து சனிமேடு. இந்த இடத்துல தான் ப்ளூ, இந்த விரலில் போட்டுப்பாங்க அந்த ப்ளூ சஃபயர் அப்படிங்கிற போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. உங்கள் ஜாதகம் பார்த்து அட்வைஸ் வாங்கிட்டு போட்டுக்கோங்க. போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அடுத்ததாக உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். எந்த ஒரு சின்ன ஒரு தொழில் எடுத்தனா கூட இனிமேல் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா எதுக்காக நான் அந்த ஃபர்ஸ்ட் அந்த 2 லைன் நான் சொன்னங்கிறதை இதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க, எதுக்காக சுவாமிஜி இந்த மாதிரி ஒரு வார்த்தை நமக்கு சொன்னாங்க நம்ம கும்பராசிக்கு அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அது உண்டு. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் கணவன் மனைவி ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் கொண்டு போவீங்க. படிப்பு, மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நல்ல சிறப்பாக இருக்கும். படிப்பு ஓரளவுக்கு கொண்டு வந்துடுவீங்க, படிச்சிருவீங்க, நல்லா படிச்சிருவீங்க. படிப்பு சம்பந்தமான கிரகங்கள்லாம் நல்லா ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடும். அதே போல் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி வக்கரகதி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார்கிட்டையும் லூஸ் டாக்கிங் சொல்லுவாங்க இல்லையா, சில நேரத்தில் நீங்கள் பேசுகிறதே வினையாயிடும். நீங்கள் இப்போ பேசினாலும் பிரச்சனை, பேசாட்டாலுமே பிரச்சனைன்னு சொல்கிறோம் இல்லையா. பேசினா நிறைய பிரச்சனைகள் வரும். பேசாமல் இருந்துட்டால் கூட பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நிதானிச்சு யார்கிட்ட எப்படி பேசணும். பெண்கள் பொறுத்தளவுக்கு பணம் வாங்கல், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பெண்கள் வேலையில், பெண்கள் சம்மந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் வெளியில் போகிறது வர்றது, ஒரு ஆளுமை, ஒரு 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 நிறுவனத்தில் இருக்கீங்க, ஒரு நிறுவனத்தில் தலைவராக இருக்கீங்க, ஒரு சில விஷயத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் எந்த இடத்துல நானுன்னு மாதிரி வளைஞ்சு கொடுத்து போகணுமோ வளைஞ்சு கொடுத்து அட்ஜஸ்டபிள்டாக போகிறதுக்கு பாருங்கள். அப்போ லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ சில விஷயங்கள் நல்லா பார்த்து பண்ணுங்க. அப்போ தான் லைஃப் வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும். கடன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடன் குறையும். ஏன்னா கும்பராசி பொறுத்தளவுக்கு சாதாரண ராசி இல்லை கும்பராசி. அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி இருக்குது, சதய நட்சத்திரம் கும்பராசி இருக்குது, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி இருக்குது. இந்த கும்பராசி பொறுத்தளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சமான பிரச்சனைகள், அவங்க உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. அப்பா திரும்பி பார்த்தாலே போதும், அந்த அளவுக்கு அப்பா நம்மளா இவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்கோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்கும். சில பேருக்கு மனவேதனைகளே அதிகமாக மிஞ்சும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃபே வேண்டாம், நான் எங்கன்னா போய் ஏதாவது பண்ணிக்கிறேங்கிற அளவுக்கு கூட மைண்டு சில பேருக்கு அந்த அளவுக்கு கூட போயிடுச்சு. ஏதோ அவங்க தட்டுப்பட்டு தடுமாறி ஏதோ லைஃபு, ஏதோ தெய்வ பக்தி, அவங்களுடைய சில குல ஆச்சாரங்கள், சில விஷயங்கள்லாம் அவங்கள நல்லபடியாக அவங்கள கொண்டு வந்ததுன்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஜாதகத்தில் சில விஷயங்கள்லாம் இருந்தது.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தொடர்பான சொத்து வாங்கலாம். நிலம் சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்கள் ஷேர் மார்க்கெட்டில் கவனித்து நிதானமாக செய்யுங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம்னு கடன் வச்சுக்காதீங்க. கடன் இல்லாமல் பார்த்துக்கிற லைஃபாக பார்த்துக்கோங்க. மேரேஜு சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, மகரம், கும்பம், இது கும்பம், மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். செகண்ட் மேரேஜ் லைஃப் நல்லா இருக்கும். டிவோர்ஸ் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் மீது நிறைய பழி போடுறது, நடக்காத விஷயங்கள்லாம் நடந்த மாதிரி 10 வார்த்தை பேசினா 7 வார்த்தை பொய் வார்த்தை பேசுவாங்க, 3 வார்த்தை தான் உண்மையாக பேசுவாங்க இந்த பெண்கள்லாம். ஸோ இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் இந்த விவாகரத்து, இந்த திருமணம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்கள், விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு சார்பதிவாளர் அலுவலகம், அதே போல் நீதித்துறை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சற்று சோதனையான காலமாக இருக்கும். அதாவது ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். என்னடா இது, நம்மளால் கொஞ்சம் கூட ஒரு ஒரு ரிலீஃப்மெண்ட்டே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரெஸ் ஓவர் ஆகிடும், தலைவலி அதிகமாகிடும். அந்த தலைவலியோடு நம்ம போய் நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அப்படியே உங்கள் பக்கம் திருப்பிடுவாங்க, பிரச்சனை நீ தாண்டா பண்ணின அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு சில விஷயத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது உங்கள் ராசிப்படி நல்லது. ஏன்னா நீங்களும் பார்க்கணும், உங்கள் உடல்நிலையும் பார்க்கணும், உங்கள் குடும்பத்தையும் பார்க்கணும். சரிங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் செய்ய போக வேண்டிய ஆலயம், நீங்கள் எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு நல்லா திருப்பகலூர் போயிட்டு வாங்க. திருப்பகலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஏரியா கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கோவில் விசேஷமான ஒரு கோவில். அங்கே போக முடியாதவர்கள், இப்போ நான் சென்னையில் இருக்கேன், கொஞ்சம் இந்த பக்கம் திருவண்ணாமலை இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கோவிலுக்கே போங்க. அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் 9 தீபம் ஏற்றுங்க. 9 தீபம் ஏற்றுங்க. 9 தீபத்தையும் எப்படி தெரியுமா ஏற்றுறீங்க? வரிசையாக அகல் விளக்கு வைங்க. எல்லாத்துலேயுமே பஞ்சு திரி போடுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ரெண்டு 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 கொஞ்சம் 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 எல்லாத்துலேயும் எள்ளு போடுங்க. எள்ளு அந்த விளக்குலையே எள்ளு போட்டுட்டே வாங்க. விளக்கேற்றி வைங்க. அந்த அதுலேயே விளக்கேற்றி வைங்க, போதும். வேறு எதுவும் பண்ண வேண்டாம். 9 விளக்கேற்றி வச்சு 9 தடவை சுற்றி வாங்க. சுற்றி வந்து பிரதட்சணம் பண்ணி நல்லா சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு, தீபாரதனை பார்த்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு மற்ற சுவாமியை சுற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு மன அமைதியோடு திரும்பி வாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபம். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள்னு சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது 100% உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம்.
ஒரு 80% எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்துப்போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.